ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் மீனா. முதல் நாள் மாலையிலிருந்தே மீனா நச்சரித்து கொண்டிருந்தாள். ஆத்தா, எனக்கு ரெண்டு ப்ளூ ரிப்பன் வேணும். நாளன்னைக்கு ஸ்கூலுக்கு கட்டிக்கிட்டு போகணும், இல்லைனா டீச்சர் அடிப்பாக. நாளை மறுநாள் யாரோ ஒரு மாண்புமிகு அமைச்சர் அந்த கிராமத்தின் வழியாக பக்கத்து ஊருக்கு போகிறாராம். அவரை வரவேற்க வழியிலேயே மலர் தூவி மரியாதை செய்ய பள்ளி குழந்தைகளை நிற்க வைக்க ஏற்பாடு செய்திருக்கிறார்களாம். காலையில் எல்லா பள்ளி மாணவ மாணவிகளும் சீருடை அணிந்து சாலையின் இருபுறங்களிலும் அணிவகுத்து நின்று அமைச்சர் தன் ரத கஜ துரக பதாதிகளுடன் விஜயம் செய்யும் வரை காத்திருந்து பூக்களை தூவ வேண்டுமாம். சீருடையோடு பெண் குழந்தைகள் இரட்டை ஜடை பின்னி ப்ளூ ரிப்பன் கட்டி வர வேண்டுமாம். மீனாவிடம் ஏற்கனவே இருந்த இரண்டு ரிப்பன்களில் ஒன்று எண்ணெய் பிசுக்கு ஏறி எலிவாய்க்குள் போய்விட்டது. இன்னொன்று வெளுத்து போய் நீலம் என்று சொல்வதற்கே தகுதி இழந்து விட்டது. ஆகையால் புதிதாக இரண்டு ரிப்பன்கள் வாங்கித் தரும்படி நச்சரித்து கொண்டிருந்தாள். ஆத்தா பேச்சி செய்வதறியாது கையை பிசைந்து கொண்டிருந்தாள். முதல் நாள் காலையில்தான் தான் பால் ஊற்றும் வாடிக்கையாளர் டீச்சர் பார்வதியின் வீட்டில் பால் கணக்கு பண்ணி பணம் வாங்கி மாட்டுக்கு புண்ணாக்கும் வைக்கோலும் வாங்கி போட்டிருந்தாள். கையில் ஒரு காசு கூட இல்லாமல் இருக்கும் நிலையில் திடீரென்று இரண்டு ரிப்பன் வாங்க ரூபாய்க்கு எங்கே போவாள் பேச்சி? இந்நேரம் ஆண்டியப்பன் உயிரோடு இருந்திருந்தால் தன் ஒரே செல்ல மகள் மீனாவுக்காக எப்படியாவது யாரிடமாவது போய் கெஞ்சி கூத்தாடி இரண்டு ரூபாய் வாங்கி ரிப்பன்களுடன் வீடு திரும்பியிருப்பான். அவன் மகளிடம் வைத்திருந்த அளவுக்கு மதுவின் மேலும் ஆசை வைத்திருந்ததே யமனாக முடிந்தது. ஒரு நாள் அவன் கண்முன் தெரியாமல் ஏற்றிக்கொண்டு சாலையில் வர அதே மாதிரி கண்மண் தெரியாமல் குடித்துவிட்டு வந்த லாரி அவன் மேல் ஏறிவிட்டது. அந்த காலத்தில் பேச்சியின் வீட்டு மாட்டுக் கொட்டகையில் ஏழெட்டு பால் மாடுகள் நிற்கும். ஆண்டியப்பன் தன் வருமானம் போதாத போதெல்லாம் ஒவ்வொரு மாடாக விற்று குடித்து கடைசியில் ஒரே ஒரு மாடுதான் மாட்டுக் கொட்டகை என்ற பெயரை காப்பாற்ற மீந்திருந்தது. ஏழெட்டு மாடுகள் இருந்தபோது வாடிக்கைக்காரர்களுக்கு ஊற்றியது போக மீதி இருக்கும் பாலை யாராவது குழந்தைக்கு என்று கேட்டால் காசு வாங்காமல் கொடுப்பார்கள் பேச்சியும் ஆண்டியப்பனும். இருவருக்கும் திருமணமாகி பல வருடங்கள் வரை அவள் வயிற்றிலே பூச்சியோ புழுவோ வைக்காததால் குழந்தைகளுக்கு பால் இலவசமாக கொடுத்து புண்ணியத்தை சேர்க்க ஆரம்பித்தார்கள். அந்த புண்ணியத்தாலோ என்னவோ எட்டு ஆண்டுகள் கழித்து மீனா அந்த குடிசையிலே அவதரித்தாள். கணவன் இறந்த பிறகு ஒரு மாட்டு பாலை கறந்து டீச்சர் வீட்டுக்கு ஊற்றும் வருமானத்தோடு அவ்வப்போது வயலில் நாற்று நடவு, களையெடுப்பு, கதிரறுப்பு, புஞ்சையில் கடலை வெட்டு என்று கூலி வேலைக்கு போவாள் பேச்சி. யாரிடமும் கடன் வாங்காமல் கட்டு செட்டாய் குடும்பத்தை நடத்தி கொண்டு மீனாவை படிக்க வைத்து கொண்டிருந்தாள். அவள் பால் ஊற்றும் டீச்சர் டீச்சர் வீட்டார் காலையில் திடீரென்று பக்கத்து நகரத்துக்கு ஏதோ வேலையாக போயிருந்தார்கள். நாளை மறுநாள் அமைச்சரை தரிசிக்கத்தான் வருவார்கள். ஆகையால் இப்போது அவர்களிடம் பணம் கேட்டு வாங்க முடியாது. கிராமத்தில் வேறு யாரிடமும் கடன் கேட்டு அவளுக்கு பழக்கமில்லை.
பேச்சிக்கு உள்ள ஒரே வழி டீச்சர் வீட்டுக்கு கொடுக்காமல் இருக்கும் பாலை வேறு யாருக்காவது விற்பதுதான். விற்று இரண்டு ரூபாய் கிடைத்துவிட்டால் சாயந்தரம் சைக்கிளில் டவுனுக்கு சினிமாவுக்கோ கடைத்தெருவுக்கோ போகும் ஒருவரிடம் பணத்தை கொடுத்து டவுனில் ப்ளூ ரிப்பன் இரண்டு வாங்கி வர சொல்லிவிடலாம். ஆனால் இந்த கிராமத்தில் யார் இரண்டு ஆளுக்கு இரண்டு ஆளாக்கு பாலை காசு கொடுத்து வாங்கப் போகிறார்கள்? காலை பாலை அப்படியே அடுப்பில் வைத்து காய்ச்சினாள் பேச்சி. அந்த பாலின் மேலிருந்து ஆவி வெளியேறி மறைந்த போது மகளின் ரிப்பன் ஆசையும் ஆவியாகி மறைவது போல் பேச்சியின் கண்களுக்குள் ஒரு காட்சி தோன்றி நீரில் கரைந்தது. மாலையில் சீக்கிரமே பாலை கறந்து தயாராக வைத்து கொண்டிருந்தாள் பேச்சி. யாராவது ஆத்திரம் அவசரமாக பால் வேண்டும் என்று வரமாட்டார்களா என்ற ஒரு நப்பாசை அவள் மனதிற்குள் எழும்பிக் கொண்டிருந்தது. சிறிது நேரத்தில் கையில் ஒரு செம்புடன் அடுத்த தெரு கருப்பாயி வேகமாக அங்கே வந்தாள். பேச்சி, பால் இருக்கா என்று அவள் கேட்டதும் பேச்சியின் முகத்தில் மகிழ்ச்சி தோன்றவில்லை. மிகவும் ஜாக்கிரதை உணர்வுடன் அவளை ஏறிட்டு பார்த்தாள். கருப்பாயியை பற்றி அந்த கிராமத்தில் வெகு பிரசித்தம். விதை நெல் வாங்கியதற்கான பணத்தை கதிர் அறுவடைக்கு பிறகு கூட கொடுக்க மாட்டாள் என்று எல்லோருக்கும் தெரியும். பாலா, எதுக்கு கருப்பாயி என்று சாதாரணமாக கேட்டாள் பேச்சி. அதை ஏன் கேட்குற? காரைக்குடியிலேருந்து என் கொழுந்தன் வந்திருக்காக, பக்கத்து வீட்டில் காப்பி தூளும் கருப்பட்டியும் வாங்கிட்டேன், பால் தான் வேணும் என்று பரபரப்புடன் கூறி செம்பை நீட்டினாள் கருப்பாயி. பேச்சு சுதாரித்து கொண்டு விட்டாள். இல்ல கருப்பாயி, நான் வழக்கமா ஊத்துற டீச்சர் ஊருக்கு போயிட்டாகளா, அதனால இப்பத்தான் பாலை கறந்து காய்ச்சி தயிருக்கு உர ஊத்திட்டேன். அடடே, இப்ப என்ன செய்யறது என்று நெற்றியை சுருக்கி கவலைப்பட்டாள் கருப்பாயி. கிராமத்து வீடுகளில் யாரும் காப்பி குடிக்கிறதில்லைன்னு கொழுந்தங்கிட்ட சொல்லிடு, கொழுந்தந்தானே கேட்டுக்கிடுவாக என்று சிரித்து கொண்டே அவளை காலி செம்புடன் அனுப்பி வைத்தாள் பேச்சி. சிறிது நேரம் கழித்து ஒரு கையில் குவளையுடனும் மறு கையில் இரண்டு ரூபாய் நோட்டுடனும் வந்த சோழச்சியை பார்த்ததும் சட்டென்று எழுந்தே விட்டாள் பேச்சி. வாங்கக்கா வாங்க என்று ஆத்தா வரவேற்கும் உற்சாக குரலை கேட்டு உள்ளே இருந்த மீனாவே வெளியே வந்து நின்றாள். ஏன் பேச்சி, பால் வச்சிருக்கியா என்று கேட்டபடியே குடிசை முன்னால் வந்து நின்றாள் சோழச்சி. இருக்குக்கா, என்கிட்ட வழக்கமா பால் வாங்குற டீச்சர் இன்னைக்கு டவுனுக்கு போயிட்டாக, அவங்களுக்கு ஊத்துற பால் இருக்கு என்று உள்ள போய் செம்பில் இருந்த பாலை எடுத்து வந்து சோழச்சியின் குவளையில் ஊற்றினாள் பேச்சி. என்னக்கா திருதுப்புன்னு வந்து விருந்தாடி வந்திருக்காகளா, காஃபி போட போறீங்களா என்று இயல்பாக கேட்டபடியே சோழச்சி நீட்டிய இரண்டு ரூபாய் நோட்டை வாங்கி கொண்டாள் அவள். இல்ல பேச்சி, நம்ம பங்காளி வீட்டு பொண்ணு ஒன்று புள்ளத்தாய்ச்சி திருப்பத்தூர்லேருந்து வந்திருக்கு. பாவம், அந்த பொண்ணு உடம்புல எலும்பு தான் இருக்கு. வெறும் எலும்புல தாய்ப்பால் எப்படி ஊறும்? காலையில ஒரு தடவை ராத்திரி ஒரு தடவை தான் தாய்ப்பாலாம், மற்ற நேரங்களில் புட்டிப்பால் தானாம். இன்னைக்கு உடனே திரும்புறது தானேன்னு நினச்சி பால் பவுடர் டப்பா எடுத்துட்டு வராம ஒரு பாட்டில பால் கரைச்சு கொண்டாந்துருக்கு. ஆனா வண்டியிலேருந்து இறங்குறப்ப கை தவறி கூடையை கீழே போட்டு பால் பாட்டில் உடஞ்சு போயிட்டது. பாவம், இப்ப குழந்தை பசிக்க அழுவுது, அதை கொடுக்கத்தான் உன்கிட்ட பால் கேட்க வந்தேன் என்று பாவப்பட்டு உருக்கமாக சொல்லிவிட்டு புறப்பட்டாள் சோழச்சி.
சட்டென்று தலையில் ஏதோ தட்டுவது போல் உணர்ந்து நிமிர்ந்தாள் பேச்சி. அக்கா கொஞ்சம் நில்லுங்க, இந்த பணத்தை வாங்கிக்கங்க என்று இரண்டு ரூபாய் நோட்டை திருப்பி நீட்டினாள் அவள். அந்த இரண்டு ரூபாய் வண்ண காகிதத்தை இரு பிரிவாக்கி இரண்டு சடைப்பின்னலின் நுனியில் ரிப்பன்களாக கட்டி கொண்டிருந்த மீனா திடுக்கிட்டவளாய் ஆத்தாவை ஏறிட்டு பார்த்தாள். அக்கா, குழந்தைகளுக்கு கொடுக்கிற பாலுக்கு நான் பணம் வாங்குறதில்ல, இலவசமா கொடுக்கறது தான் எங்க வீட்டு பழக்கம் என்று நிச்சலனமாக சொல்லியபடி ரூபாய் நோட்டை சோழச்சியின் கையில் திணித்தாள் பேச்சி. புண்ணியவதி, நீயும் குழந்தையும் நல்லா இருக்கணும் ஆத்தா என்று பேச்சியை மனப்பூர்வமாக வாழ்த்திவிட்டு பாலுடன் திரும்பி நடந்தாள் சோழச்சி அக்கா.